வணக்கம் விவசாயிகளே. பார்த்திங்கன்னா நேற்று இரவு நம்ம ஏரியாவில் நல்ல மழை. ஏற்கனவே நம்ம டிபிஎஸ் ஃபைவ் போட்டிருக்கோம். அந்த ஏரியாலாம் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு, குறைஞ்ச ஒரு ஏக்கர் நாற்பது மூட்டை, ஒரு மூட்டைங்கிறது எழுபத்தஞ்சி கிலோ சம்திங், எழுபத்தஞ்சி கிலோ வரும். நாற்பது மூட்டை ஈல்டு வந்துச்சு. இப்போல்லாம் அறுவடை முடிஞ்சிச்சு. நல்ல மழை, நல்ல மழை பெஞ்சு பாருங்கள், தண்ணிலாம் ஃபுல்லாக நம்ம வயலில் நிற்கிது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம மழை நெல் அறக்காத இருந்தோன்னா அவ்வளோதான், எல்லாம் அவுட்டு. இதுலேயே இன்னும் ஒரு முப்பது பர்சன்டேஜ் சாப்பிடுங்க. அங்கே தெரியுதுங்களா, நெல்லாம் அறுக்காமல் இருக்கிறாங்க. அப்போ அந்த இயற்கை பாருங்கள், விவசாயம் எந்த அளவுக்கு இப்போ பழி வாங்குதுன்னு பாருங்கள். இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுன்னா எல்லாம் அறுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மழை பெய்யலாம்ல. நம்ம மழை பெய்கிறப்ப பெய்யாது. ஆமாம், மழை வேண்டாங்கிறப்ப தான் இந்த இயற்கையும் மழை பெய்யும். தேவரம் பார்க்க நம்ம வயலில் வந்து பார்த்திங்கன்னா வாத்து போட்டிருக்காங்க பாருங்கள். வாத்து ஏன் போடுறோன்னா, வாத்து வந்து ஒரு நல்ல பெனிஃபிட்டாக பெனிஃபிட் இல்லையான்னு பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். பயனுள்ளதா பயன் அற்றதான்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாத்து பாருங்கள், குறைஞ்ச ஒரு பத்து நாளாக அங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ வாத்து அருமையாக இருக்குது பாருங்கள். இது ஏன் வாத்து கட்டுறாங்கன்னா, நம்ம வந்து இப்போ டிபிஎஸ் ஃபைவ் பார்த்திங்கன்னா நெல் கனமாக வயலில் கிடக்கும். இந்த மிஷின் அறுத்துட்டு வயலில் கிடக்கும்னா திரும்ப அது முளைச்சிரும். திரும்ப அது முளைச்சிட்டு திரும்ப அந்த முளைச்ச நெல் பார்த்திங்கன்னா திரும்ப பிபிடி சன்ன ரகம் நடுவோம். அடுத்தது பிபிடி நடும்போது அந்த ரகம் நெல் முளைச்சி இது நூற்றி ஐம்பது நாள் நூற்றி நாற்பது நாள் பிபிடி, அது நூறு நாளுங்கிறத முன்னே விளைஞ்சிரும். முன்னே விளைஞ்சிச்சின்னா இந்த குண்டு ரகமும் சன்ன ரகமும் ஒன்றா கலந்துரும். கலந்துருச்சுன்னா நம்ம நெ க கலந்து நெல் அறுவடை செய்யும்போது ரெண்டும் குண்டும் இதுவும் ஓரளவுக்கு இது ஒரு பத்து பர்சன்டேஜ் அது மீதி இருந்ததுன்னா நம்ம குண்டு ரகம் வியாபாரி பார்க்கும்போது குண்டும் சன்னமும் ரேட்டு கம்மியாக போட்டுருவாங்க. அதனால் நம்ம வாத்தை கட்டி வாத்துக்காரங்க வா போ வாத்து கட்டிட்டாங்கன்னா அந்த நெல் எல்லாம் தண்ணி இருக்கும்போது நெல் எல்லாம் சாப்பிட்ரும். நெல் சாப்பிட்ரும், வயலில் இருக்க அந்த புல்லு எல்லாமே சாப்பிட்ரும். அதுதான் அதுக்காக தான் வாத்து கட்டுறாங்க. இது ஒரு இதுதான் நினைக்கிறேன். இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்கள், பெனிஃபிட் இருந்துன்னா. இதுதான் என்னுடைய கெஸ்ஸிங். பாருங்கள், வாத்துக்காரர் எல்லாம் சமைக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள். பாருங்கள், கூண்டாரம் போட்டு ரொம்ப நைட்டும் பகலும் அந்த மழையில் தான் இருக்கிறாங்க. பாவம், எல்லோரும் எல்லா தொழிலும் கஷ்டம்தான். மீனவர்கள் பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க போனால் அவங்களுக்கு கஷ்டம் பாருங்கள். விவசாயிகள் நைட்டும் பகலும் விவசாயம் பண்ணுற விளைபொருள் கம்மியாக இல்லை. டிபிஎஸ் ஃபைவ் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நான் ஒரு நூற்றி ஐம்பது மூட்டை நெல் போட்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை எழுபத்தஞ்சி கிலோ மூட்டை ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபான்னு போட்டு போட்டேன். அவங்களும் பாவங்க. அங்கே பாருங்கள், நைட்டும் பகலும் மழையிலும் உட்காந்துருக்காங்க. அவங்களோட வாழ்க்கை அன்றாட வாழ்க்கை தான். ஓகே, கமெண்டில் வாத்து மேய்க்கிறது நல்லதா கெட்டதான்னு பார்த்து கமெண்டில் பதிவு பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி.